இன்றைய இறை விருந்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நவம்பர் பதினான்கு. இன்றைய நற்செய்தி LUKE அதிகாரம் பதினெட்டு ஒன்று முதல் எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகளில், மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு கூறிய உவமையை பற்றி வாசிக்கிறோம். கடவுளுக்கு அஞ்சாத, மக்களை மதிக்காத நடுவர் ஒருவரிடம் கைம்பெண் ஒருவர் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. இருந்தாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார். இயேசு அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் நாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் இடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? இவ்வுலக வாழ்க்கையில் நமக்கென்று பல தேவைகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் நம்மால் நிறைவேற்ற முடிவதில்லை. நம்மை கடந்த ஒரு ஆற்றல் நமக்கு தேவைப்படுகிறதல்லவா? அதுவே கடவுளின் சக்தி. அந்த கடவுளிடம் நம் தேவைகளை எடுத்துரைக்கிற போது அவர் நமது தேவையை நிறைவேற்றி தருகிறவராக இருக்கிறார். கைம்பெண் இடைவிடாது அவருக்கு தொல்லை கொடுத்தது போல் நாம் கடவுளிடம் மனம் தளராமல் விடாமுயற்சியோடு, விடா நம்பிக்கையோடு அல்லும் பகலுமாக நம் தேவைகளை அவரிடம் எடுத்து கூறுகின்றோமா? கடவுளிடம் மண்டியிட்டும் எடுத்து கூறியும் நம் தேவைகள் நிறைவேற்றப்படாமல் போகும்போது கடவுளுக்கு கண்களில்லை, காதுகளில்லை என்ற சந்தேக பார்வைகள் நம்மில் எழுகின்றனவல்லவா? மனம் தளராமல் நாம் கடவுளை நாட வேண்டும் என்பது கடவுளின் மனதை மாற்றுவதற்கல்ல, மாறாக நாம் கடவுளிடம் நாம் கொள்ளும் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவே. நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். எசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பது. இப்பகுதி நம் வாழ்க்கைக்கு தரும் பின்னணி பாடம். நடுவர் இடைவிடாமல் தொல்லை கொடுத்த கைம்பெண்ணின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். நம் சமுதாயத்தில் நம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற ஏழைகளின் குரல்களுக்கு நாம் செவி சாய்ப்பதுண்டா? ஏழைகளின் வாய்ப்புகளை, உரிமைகளை பெற நாம் முயற்சிக்கின்றோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்புடன் ஃபாதர் Vinoth Kolbe.